ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 162வது தலைப்பு, கட்டுப்படுவதன் பயன், தொடர்ச்சி. கர்மா என்றாலும் பக்தி என்றாலும் ஞானம் யோகம் என்று எந்த பெயரை சொன்னாலும் சாதனா மார்க்கங்களெல்லாம் மனசை கட்டுப்படுத்துகிற ஒரே லட்சியத்துக்காக ஏற்பட்டதுதான். வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் சாஸ்திரத்தை பார்த்து ஆச்சாரமாய் பண்ண வேண்டும். பூஜை புரஸ்காரம்தான் என்றில்லை. பல் தேய்ப்பதிலிருந்து ஆரம்பித்து எல்லாவற்றுக்கும் சாஸ்திர ரூல் படி செய்ய வேண்டும் என்று ஆரம்பித்தால் நமக்கு தெரியாமலே நம் மனஸ் போகிறபடி பண்ணாமல் அதை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து விடுவோம். ஆச்சாரம் சிக்கனத்துக்கு ரொம்ப உதவுகிறது என்ற பாயிண்ட் இங்கேயும் வருகிறது. இப்போது மனசில் எழும்புகிற பலதரப்பட்ட ஆசைகளுக்காகத்தானே செலவெல்லாம் செய்கிறோம். கண்டதை தின்னத் தோன்றுகிறது, சினிமா ஆசை, ட்ரெஸ் ஆசை என்று இவற்றுக்காகத்தானே செலவு செய்கிறோம். இந்த செலவுக்கெல்லாம் நிறைய சம்பாத்தியம் இருந்தால்தான் முடிகிறது என்பதால் தானே எத்தனை துராச்சாரமான தொழிலானாலும் எந்த அனாச்சார தேசத்தில் வேண்டுமானாலும் போய் பண்ணுவது என்று ஆகியிருக்கிறோம். ஐயோ, இதை தின்பது பாபம், இதை பண்ணுவது பாபம் என்று சாஸ்திரங்களை பார்த்து பார்த்து மனசின் ஆசைகளையெல்லாம் குறைத்து கொண்டு விட்டால் இத்தனை செலவுக்கு அவசியமில்லை. உள்ளூரோடு எத்தனை எளிய வாழ்க்கை வாழலாமோ அதற்குரிய சம்பாத்தியம் தருகிற ஒரு தொழிலை பார்த்து கொண்டு நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கலாம். வேண்டாத பொழுதுபோக்குகள் அலைச்சல்கள் இல்லாததால் தெய்வ சிந்தனையும் ஆத்ம விசாரமும் பண்ண நிறைய டைமும் கிடைக்கும். ஒரு சேஞ்ச் வேண்டும், வெளிலோகத்தை பார்க்க வேண்டுமென்றால் க்ஷேத்ராடனம் தீர்த்தாடனம் செய்யலாம். கோஷ்டியாக பல பேர் சேர்ந்து யாத்திரை போனால் அதிலே வேறெந்த பொழுதுபோக்கு கேளிக்கையிலும் கிடைக்காத ஆனந்தம் கிடைக்கும். பஜனை, ஹரிகதா ஸ்ரவணம், உற்சவம் இவற்றின் ஆனந்தம் சினிமாவிலும் நாவலிலும் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு எத்தனையோ மேலானதாக தெரியும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.